வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால.
ஆயர்தாவாரில் ஸ்ரீ ஐயப்பன் மண்டலம் பூர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயர்தாவாரில் பேரா மாநில ஐயப்பன் சேவை மையத்தின் ஏற்பாட்டில் பொன்னிமாஸ் நிகழ்ச்சி ஏற்பாடு மைய பேராதரவோடு ஸ்ரீ ஐயப்பன் மண்டலம் பூர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வு ஹுலு சிலாங்கூர் தர்மசாஸ்தா சேவை சங்கம், பினாங்கு பத்துவன் ஐயப்பன் சேவை சங்கம், பஹாங் மாநில ஐயப்பன் தட்வசாமி சேவை சங்கம் மற்றும் அம்பாங் சிலாங்கூர் ஸ்ரீ ஹரிவரசன் சேவை சங்க ஒத்துழைப்போடு நடைபெற்றது. இங்குள்ள புன்னிமாஸ் மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா ராஜ பரம்பரையைச் சேர்ந்த பந்தள மகாராஜா வர்ம தம்புரன் சிறப்பு வருகை புரிந்தார். இந்நிகழ்வு அகிலன் குருசாமி தலைமையில் நடைபெற்றது.
ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அடியன் ஸ்ரீ அகிலன் குருசாமி. அடியனோட பேர் முழு பேர் வந்து அகிலன் குப்புசாமி. அடியன் வந்து மண்டலம் பூர்த்தி பூஜை வருஷம் வருஷம் இங்கே நம்ம செய்கிறது இயல்பு. ஒவ்வொரு வருஷங்களும் ஒவ்வொரு ஆண்டுகளும் இங்கே வந்து நம்ம குறைஞ்சபட்சம் 41 நாள் ஆவணதோட மண்டலத்தை பூர்த்தி ஆவணதோட நம்ம இங்கே பெரிய ஒரு பூஜையை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். எப்பயுமே எங்களுக்கு இந்த மண்டலம் பூர்த்தி பூஜையை உதவியாளராக மெயினாக நமக்கு ஃபுல் ஸ்விங் உதவி செய்கிறது நம்ம பூர்ணிமாஸ் அண்ணன் சாமி. அவங்க பேர் வந்து புவனேஸ்வரன். அவங்க தான், அவங்களும் என் கூட இணைந்து நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ நட்பு, பல வருஷம் நட்பு. அதை அவர் பயன்படுத்துவார், நானும் அவர் கூட பயன்படுத்திக்கிட்டு மண்டலம் பூஜையை நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய அளவில் செய்யணும்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி வருஷம் வருஷம் ஒரு 10 வருஷமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு 10வது வருஷம். வர்ற குருமார்கள் அனைத்துமே பல விஷயங்களை கையாளுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். எப்பயுமே சாமிமார்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், குருமார்கள் ஏதாச்சும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்றது நானும் அண்ணன் தனிமையில் பேசும்போது இது எங்களுக்கு வந்துச்சு. அப்போ இதை எப்படி கையாளலாம், இது பெரிய பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்றது அண்ணன் சமயம் நாங்களும் பேசும்போது இதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, யங்ஸ்டர்ஸ் குருசாமிங்க இருக்காங்களே, அப்போ நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் குருசாமிங்களோட இணைஞ்சு நான் அடியேன் பேசினேன். நம்மளாம் சேர்ந்து இணைந்து ஒரு பூஜை செய்யலாமா, செஞ்சோமா பெரிய அளவில் நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்கு பேசும்போது அவங்களாம் ஆறுதல் கொடுத்தாங்க. நம்மளுக்கு எவ்வளோ எது செய்ய முடியுமோ அவங்க ஃபுல் ஸ்விங் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில் அவங்க குடும்பத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே நேரத்தில் 4 சங்கங்கள் சொல்லியிருந்தால அந்த சங்கங்களுக்கும் இந்த வேலையில நானும் மாசு தலைவர், மாசு பேரா நகரி பேரா தலைவரும் அந்த வேலையில நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். உளுசுலிங்கம் ஐயப்ப சேவை சங்கம், பத்துபான் ஐயப்ப சேவை சங்கம், அண்ட் தத்துமசி பஹாங் ஐயப்ப சேவை சங்கம், அரிவாசனம் ஐயப்ப சேவை சங்கம், சில அம்பாங், அந்த 4 சங்கத்துக்கும் இந்த வேலையில நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓம் சுவாமியே
ஐயப்பன் பிறப்பு என்பது சிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி வடிவில் தெய்வீக சங்கமத்தால் நிகழ்ந்தது. மகிஷாசுரனின் சகோதரி மகிஷியை அழிப்பதற்காக இந்த அவதாரம் எடுக்கப்பட்டது. அவள் சிவன் விஷ்ணு புத்திரனால் மட்டுமே கொல்லப்பட முடியும் என்று வரம் பெற்றதால் ஐயப்பன் ஹரிஹரபுத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். பின்னர் பந்தல மன்னரால் வளர்க்கப்பட்டார் என்று வரலாறு கூறுகிறது. இங்கு நடைபெற்ற ஸ்ரீ ஐயப்பன் மண்டலம் பூர்த்தி விழா குறித்து பேசிய அதன் ஏற்பாட்டு குழு தலைவர் அகிலன் குருசாமி, இந்நிகழ்வு கடந்த 10 ஆண்டு காலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இங்கு சிறப்பாக நடைபெற அனைத்து வகையிலும் உதவிகள் வழங்கிய அனைவருக்கும் குறிப்பாக புன்னிமாஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜத்து டாக்டர் புவனேஸ்வரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் புவனேஸ்வரன் உத்ராட்சம். இந்த கல்யாண மண்டபம் நம்மளோட தான். ஸோ நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இந்த மண்டல பூர்த்தி பூஜை வந்து இந்த மண்டபத்தில் வந்து ஏற்பாடு பண்ணி மிக சிறப்பாக இப்போ கூட இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி வர எங்களோட சன்னியர்கள் வந்து இந்த மாதிரி இன்னும் பெரிய அளவுள்ள செய்யணும். அதுக்காக தான் எங்கள் டீம் அங்கே உருவாக்கி எனக்கு அடுத்து இவங்க எல்லாம் செய்வாங்கன்றத இந்த வேலையை நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இந்த கல்யாண மண்டபம் வந்து இந்தியர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மண்டபம். ஸோ அதனால் ரொம்ப மலிவாக கொடுக்குறோம். ரொம்ப மலிவாக எல்லாருக்கும் திருப்தியான அளவுக்கு நாங்கள் மணவரையிலேருந்து எல்லா இதுவும் இந்த மண்டபத்தில் கொடுக்குறோம். ஸோ இது பெரிய வருமானம் இல்லை. இந்த வருமானத்தை எடுத்து பல பள்ளிங்களுக்கு, பல ஏழைங்களுக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் மக்களோட, தமிழ் மக்களோட ஆதரவு எங்கே இருக்கிறதுக்கு அதே பணம் நம்ம தமிழ் மக்களுக்காக நிறையா பண்ணுறோம்.
இவ்வாண்டு இந்த பூஜை பெரிய அளவில் சிறப்பாக நடத்தப்பட்டதுக்கு ஐயப்ப பக்தர்கள் வழங்கிய பேராதரவு என்றும் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்த ஆதரவு தேவை எனவும் வலியுறுத்தினார். இந்த ஐயப்ப பூஜையில் இவ்வாண்டு அதிகமான இளைஞர்கள் வரவேற்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டார். இந்நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற பேராதரவு வழங்கிய அனைவருக்கும் நிகழ்வில் பந்தல மகாராஜா வர்ம தம்புரான் சிறப்பு செய்ததோடு குருசாமிகளுக்கு விருது வழங்கி கௌரவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் 8வது ஆண்டாக ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்த உள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேச ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் தீப்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவி அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.my இருக்குது. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jason. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க.
உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துடுங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.